கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் இந்திய கல்வி போராளிகள். இந்த நூலை எழுதினவங்க ஆயிஷா ரா. நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். பெண்கள் மாத சிறப்பு புத்தகமாக இந்த புத்தகத்தை தினம் ஒரு அத்தியாயம் நான் வாசிக்கிறேன். பெண்களோட விடுதலை பெண்களால் மட்டும் சாத்தியமானதில்லை. பெண் விடுதலைக்காக போராடிய பலரை பற்றியும் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் மாத சிறப்பு புத்தகமாக இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும். அத்தியாயம் 6. இந்தியாவின் முதல் ஆசிரியை. இந்தியாவின் கல்வி வரலாறு பற்றி பேசுகின்ற யாவருமே இன்றைய கல்வியின் பல்வேறு பலவீனங்களை சுட்டிக்காட்டி அந்த காலத்து குருகுல கல்வியின் மேன்மைகளை உயர்த்தி பிடிக்கிறார்கள். இன்றைய கல்வி பலவீனமே இல்லாதது என்று சொல்ல வரவில்லை. ஆனால் குரு சிஷ்யன் உறவு, இயற்கையோடு இணைந்த வாழ்வியல் கல்வி, மனம், உடல், அறிவு மூன்றுக்கும் வேலை, அது இது என்று புனித தத்துவத்தை ஏற்றி வைக்கிறவர்களின் சமஸ்கிருத வர்ணாசிரம ஆதரவு அரசியல் குறித்து நாம் கருத்து சொல்ல வேண்டியதும் இல்லை. ஆளும் வர்க்கத்திற்கு மத சடங்குகள், சாதி சம்பிரதாயங்கள், காலம் காலமாக பின்பற்றப்பட்டு வந்த பிற்போக்கு மூட நம்பிக்கைகளை உயர்த்தி பிடித்தல் இவையே அக்கால கல்வியின் நோக்கமாக இருந்தது என்பது வரலாற்றியல் அறிஞர்களால் பல முறை நிரூபிக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் நாம் வெகு தூரம் பயணிக்க தேவையில்லை. 18ஆம் நூற்றாண்டு சென்றாலே போதும். நம் சமூக அமைப்பின் அவலங்களும் காட்டு தர்பாரும் நம்மை குலை நடுங்க வைக்கின்றன. மனித நரபியல்கள், உடன்கட்டை ஏறிய விதவைகள், இளம் வயதிலேயே விதவையாகி விபச்சாரத்தில் விலை போன குடும்ப பெண் குழந்தைகள், பலதார திருமணம், குழந்தை மணம், கொடிய சாதி சட்டங்கள், பர்தாவும் முக்காடும் மதங்களின் காட்டு தர்பார் என்று குடலைக்கு மட்டும் சமூக அவலங்கள். இவையே இந்தியா. குருகுல கல்வியாகட்டும், இஸ்லாமிய மத ராசாக்களாகட்டும் அங்கே பெண்களுக்கு எந்த இடமும் கிடையாது. எத்தனை சமூக போராளிகள் ரத்தம் சிந்தியிருந்தால் இன்று மேற்சொன்ன அவலங்கள் பொய்யாய் பழங்கதையாய் போயிருக்கும். அப்படிப்பட்ட போராளிகளில் முதன்மையானவர் சாவித்ரிபாய் பூலே. ஆங்கிலேயர்களின் கல்வி என்பது 1813 தொடங்கியது என்பதை ஏற்கனவே பார்த்தோம். 1822 சார் தாமஸ் மன்றோ கல்வி குறித்து ஒரு கணக்கெடுப்பை நடத்துகிறார். அந்த 10 ஆண்டுகளில் ஆங்கிலேயர் அறிமுகம் செய்த கல்வி எந்த அளவிற்கு சென்றடைந்தது என்பதற்கான அளவீடு என மெட்ராஸ் மாகாணத்தில் அதை அறிவித்தார். அதன்படி 12,498 பள்ளிக்கூடங்கள் அன்றைய பிரிட்டிஷ் இந்தியா முழுவதும் இருந்தன. பாம்பே மாகாண கவர்னர் மவுண்ட்ஸ்ட பாதிரியார் வில்லியம் ஆடம்ஸ் 1831ஆம் ஆண்டிலும் கல்வி குறித்த கணக்கெடுப்பை நடத்தினர். பள்ளி செல்லும் வயதை அடைந்திருந்த இந்திய ஆண் குழந்தைகளில் 7.9% பேர் பள்ளி செல்வதை அவை காட்டின. வங்காளம், பீகார், மதராஸ் ஆகிய மாகாணங்கள் சேர்த்தே பெண்டிங் பிரபு 1835 நடத்திய புள்ளி விபர சேகரிப்பு மிக பிரபலம். அதன்படி 400 பேர் கொண்ட ஒரு கிராமத்தில் 18 ஆண் குழந்தைகள் பள்ளிக்கு சென்றன. இந்த எல்லா புள்ளி விபரங்களும் காட்டிய ஒரு பொது விஷயம் பெண் குழந்தை ஒன்று கூட பள்ளிக்கு செல்லவில்லை என்பதே. இதனை உடைத்தெறிந்து தான் கல்வி சாலை சென்றதோடு அபலை பெண்களுக்கான ஒரு கல்வி சாலையையும் தொடங்கியவர் சாவித்ரிபாய் பூலே. 1848 பைத்வாடா என்னும் பூனா மாகாண சிற்றூரில் சாவித்ரிபாய் பெண் குழந்தைகளுக்காக பிரத்யேகமாய் தான் நடத்தி வந்த பள்ளிக்கு அந்த அதிகாலையிலேயே ஆசிரியையாக நடந்து செல்கிறார். ஜாதி ஹிந்துக்கள் சிலர் சாணி அடித்தார்கள். அழுகிய முட்டை முதல் மனித மலம் வரை ஏதேதோ வீசப்படுகிறது. எதையுமே பொருட்படுத்தாமல் அவமானங்களை தாங்கிக் கொண்டு இந்திய மண்ணின் முதல் ஆசிரியை அதை திட மனதுடன் கடக்கிறார். பள்ளி வந்து விடுகிறது. ஒரு சுவர் மறைவுக்கு செல்கிறார். அவரிடம் இன்னொரு சேலை இருக்கிறது. முகத்தை கண்ணீராலும் தண்ணீராலும் கழுவிவிட்டு மாற்று சேலை உடுத்தி அந்த கல்வி சாலைக்குள் ஒரே ஆசிரியையாக நுழைகிறார். அவர்தான் சாவித்ரிபாய். நீங்கள் ஒரு பெண், இந்த கட்டுரையை வாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள். சாவித்ரிபாய் 1831 மகாராஷ்டிரத்தில் நைகாவுனில் பிறந்தார். தந்தை ஊர் தலைவராக இருந்த செல்வந்தர். 9 வயதில் சாவித்ரிபாய் சமூக சீர்திருத்த செம்மல் ஜோதிராவ் பூலேவை மணந்தார். 12 வயதே ஆகியிருந்த அந்த புரட்சியின் நாயகன் தன் மனைவியான சிறுமி சாவித்ரிபாய்க்கு வீட்டில் யாருக்கும் தெரியாமல் கல்வி அளித்தார். இது குறித்து குடும்பத்தில் வெளியே தெரிந்த போது புயல் வெடித்தது. ஜோதிராவை குடும்பத்தை விட்டே விரட்டினார் சாவித்ரிபாயின் தந்தை. தனது கணவரோடு தைரியமாய் வீட்டிலிருந்து வெளியேறினார் அவர். பூனாவிற்கு அருகே பைத்வாடா கிராமத்தில் பெண் குழந்தைகளுக்கான பள்ளியில் அவர் ஆசிரியையான ஆண்டில் சாவித்ரிபாயின் வயது 17 மட்டுமே. ஆனால் சாவித்ரிபாய் அதற்குள்ளாக அகமது நகர் பாரர் கல்வியகத்திலும் மிக்கேல் துரை என்பவரது துணைவியார் வெள்ளை யுவதிகளுக்காக நடத்திய பூனா பயிற்சியகத்திலும் 6 மாதங்கள் ஆசிரியர் பயிற்சி கற்று தனது பெரும் போராட்ட வாழ்வை கடந்திருந்தார். எத்தனையோ வெள்ளை துரைமார்களுக்கு வேலைக்காரர் என எடுபிடியாக இருந்து அவர் ஆசிரியர் தகுதிகளை பெற்றார் என்கிறது வரலாறு. 1849 அடுத்து மிக துணிச்சலான ஒரு பணியில் இறங்குகிறார் சாவித்ரிபாய். உயர் ஜாதியினரால் கற்பழிக்கப்படும் சாகும் தருவாயிலுள்ள வயதானவர்களுக்கு மணமாகி விதவையான அபலைகளுக்குமான 75 பேர் கல்வி கற்கும் புதிய பாடசாலை ஒன்றை அதே பைத்வாடாவில் தொடங்குகிறார். அந்த பெண்களுக்கு சீருடை கொடுத்தார். அது நீல நிறத்தில் பளிச்சென்று இருந்தது. கல்வியை பெண்கள் கைவிடாது இருக்க ஏட்டுக்கல்வியோடு தையல் பயிற்சி, ஓவியம் என கைவேலைகளையும் பயிற்றுவித்து வாழ வழி செய்தார். அபலைகளும் விதவைகளும் கல்வி அறிவு பெறுவதை பொறுக்க முடியாமல் சாவித்ரிபாய் மீது பல பொய் வழக்குகள் போடப்பட்டும் அவதூறு பேசி அவமானப்படுத்தப்பட்டும் அதிக சவால்களை சந்திக்க நேர்ந்தது. சத்திய சோதக சமாஜத்தை கணவரோடு சேர்ந்து ஏற்படுத்தி எதிரிகளை துணிச்சலோடு எதிர்த்தார். தனது கணவரோடு இணைந்து பெண்களுக்கான ஒரு வைத்தியசாலையை வீட்டிலேயே ஏற்படுத்திய சாவித்ரிபாய் அங்கே தனது சொந்த அரவணைப்பில் இருந்த விதவை தாய் ஒருவரின் மரணத்திற்கு பிறகு அவர் பெற்றெடுத்த குழந்தையை தன் பிள்ளையாய் வளர்த்து ஆளாக்கினார். அவரது பெயர் யஷ்வந்த் ராவ் பூலே. கதைகள், நாடகங்கள், பாடல்கள் மற்றும் பல்வேறு விளையாட்டுகளின் மூலம் பாடங்களை சாவித்ரிபாய் கற்பித்தார். 1852 அவர்களது பள்ளியில் 150 பெண்கள் கல்வி கற்றார்கள் என்றும் அந்த எண்ணிக்கை 1854 200 எட்டியது என்றும் ஆங்கிலேயரான சார்ல்ஸ் வுட் தலைமையில் இந்தியா வந்த வுட் கல்விக்குழு வுட்ஸ் டிஸ்பேட்ச் அறிக்கை குறிப்பிடுகிறது. சாவித்ரிபாய் தனது கணவரோடு சேர்ந்து பால்ய ஹத்யா பிரதிபங்க கிரஹா எனும் அபலை பெண்களுக்கான இல்லம் நடத்தியதாக ஒரு தகவல் உண்டு. ஆனால் அவரது இருப்பிடம் பெண் கல்வி எனும் லட்சிய பணிகளால் எப்போதும் நிரம்பியிருந்தது. சாவித்ரிபாய் தலை சிறந்த கவிஞர். ஆனால் அவரது மறைவுக்கு பிறகே அவரிடம் கல்வி கற்று மேன்மையடைந்த மாணவியர் 1934 காவ்யா பூலே என்கிற தலைப்பில் 267 கவிதைகள் கொண்ட எழுச்சி நூலை வெளியிட்டார்கள். 1890களில் பிளேக் நோய் வட இந்தியாவை தாக்கியது. பூனாவை நோய் தாக்கிய போது தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் மிகவும் பின்தங்கிய ஏழை எளிய மக்களுக்கும் சிகிச்சை அளிக்க அரசும் தனியாருமாக வைத்திருந்த மருத்துவமனைகள் மறுத்தன. ஒரு ஆசிரியையின் வெற்றி என்பது என்ன? இந்தியாவின் முதல் ஆசிரியையான சாவித்ரிபாயின் வாழ்க்கை நமக்கு உணர்த்தும் செய்தி என்ன? நீங்கள் ஒரு ஆசிரியர் என்றால் உங்களிடம் கல்வி கற்ற மாணவர்களில் எத்தனை பேர் மருத்துவர், எத்தனை பேர் பொறியியலாளர், IAS என்பதல்ல வெற்றி. நீங்கள் சிறந்த ஆசிரியர் என்றால் உங்கள் மாணவர்களில் எத்தனை பேர் உங்களை பார்த்து ஆசிரியராக முடிவு செய்கிறார்கள் என்பதே வெற்றி.
சாவித்திரிபாய் பூலேவிடம் கல்வி கற்ற மாணவிகளில் 417 பேர் அடுத்த தலைமுறை ஆசிரியைகளாயினர் என்று காவ்யா பூலே கவிதை நூலுக்கான முன்னுரையில் அவரது மாணவியும் பிற்கால தலைமை ஆசிரியையுமான ரத்னா சகாய் எழுதுகிறார். ஆசிரியர் பணியையே வாழ்வாக்கி கொண்ட அந்த போராளி பிளேக் பாதித்த மருத்துவமனைகளால் கைவிடப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த 200 குழந்தைகளை தனது கல்வியகத்தில் சேர்த்து அவர்களுக்கு மருத்துவ தாதியாகி ஒரு ஆசிரியர் என்ன செய்ய வேண்டுமோ அந்த சமூக கடமையை ஆற்றியபடியே அதே நோய் தாக்குதலுக்கு ஆளாகி இறந்து போனார். ஆஸ்திரேலியாவில் 200 யூத குழந்தைகளோடு ஹிட்லரின் மரண முகாமில் தானும் ஒருவராய் மடிந்த ஜொஹான் ஹோர்சாக் பற்றிய காவியங்கள் உண்டு. நம் முதல் ஆசிரியை சாவித்திரிபாய் பூலேவின் வாழ்வும் அந்த மகா காவியங்களில் ஒன்றே. ஆனால் அது குறித்து இன்று வரை நம் பாட புத்தகங்கள் மௌனமாக இருப்பது எத்தனை பெரிய இழுக்கு!